ஹாய் எவ்ரிவான், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்களோட ஆர்கே ஃபேஷன்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கிட்ஸுக்கு அழகான எப்படி பட்டு பாவாடை ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம ஃபுல் வீடியோஸாக நம்ம போட்டிருக்கோம். ஒரு ஸ்டார்டிங் பிகினர்ஸாக இருந்தாலும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு நான் ரெண்டரை மீட்ரு கிளாத் எடுத்திருக்கேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஃபுல் லென்த்து வந்து பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச்சு. நான் வந்து அதாவது ஃப்யூச்சரில் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வளர்கிற குழந்தைங்களுக்கு அப்படிங்கிறதுனால நான் உள்ளே வந்து ஒரு ஃபோர் இன்ச்சஸ் வந்து நான் மடிச்சிருக்கேன். அது எப்படி மடிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து பார்ட்ரு கிட்ட வந்து பார்த்திங்கன்னா பெரிய பார்டராக இருந்தாலும் அது சென்ட்ரு பாயிண்ட் எடுத்துட்டு ஸோ இங்கிட்டு ஃபோர் இன்ச்சஸ் அந்த சைடு ஃபோர் இன்ச்சஸ் வந்து ஃபோல்டு போட்டுட்டு ஒரே நேர் ஸ்டிச்சுடாக போடுங்க. ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஒரு குழந்தை வந்து வளர்கிற குழந்தை அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அவங்க இப்போ ஆசைப்பட்டு தைக்கலாம். Maybe one month two or three four month கழித்து அவங்க யூஸ் பண்ணும்போது அந்த பாவாடை வந்து பத்தாமல் போயிடும். ஸோ அதனால் நீங்கள் இந்த மாதிரி தைச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பிரித்து விட்டு அவங்க ஃப்யூச்சரில் ரொம்ப நாள் கூட போடலாம். இப்போ பாருங்கள், நான் இதை ஓட்டினதுக்கப்புறம் பார்ட்ரு வந்து எப்பயுமே வந்து பார்ட்ருக்குள்ளே தான் மடிக்கணும். இப்போ நான் படிமான தையல் போடுறேன். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு நம்ம வந்து படிமான தையல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படிமான தையல் போடும்போது வந்து அதாவது நம்ம வந்து உள்ள துணி வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து ஒரு அட்ராக்டிவாக ஒரு ஃபினிஷிங் கொடுக்கும். எப்பயுமே இந்த ஃபார்முலா நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள். எவ்வளோ பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி, கிட்ஸுக்காக இருந்தாலும் இதுதான் ஃபார்முலா. ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி ஃபுல்லாகவே படிமான தையல் போட்டுருங்க. ரெண்டரை மீட்ரு நான் லென்த் எடுத்திருக்கேன். அந்த ரெண்டரை மீட்ருமே வந்து ஃபுல் லென்த்தாகவே நீங்கள் படிமான தையல் போட்டுட்டு வாங்க. ஏன்னா அப்போ நீங்கள் லைனிங் வைக்கிறதுக்கு முன்னாடி இது எல்லாமே பண்ணிவிடுங்க. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் தான் லைனிங் வைக்கணும். ஏன்னா அப்போ தான் வந்து ஒரு ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். குழந்தைங்க வந்து வளர்ந்தா கூட ஈஸியாக நம்ம பிரித்து விட்றதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நான் எல்லாமே படிமான தையல் போட்டு காட்டியிருக்கேன் பார்த்தீங்களா. எப்பயுமே பார்டருக்கு மேல்புறமாக தான் இருக்கணும். ஸோ பார்டருக்கு கீழே இருக்கக்கூடாது. ஏன்னா பார்டருக்கு கீழே ஒட்டி இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாகவே நான் வந்து படிமான தையல் போட்டு எடுத்துட்டேன். இப்போ நம்மளுக்கு அந்த அதாவது நம்மளுடைய லைனிங் கிளாத்து கரைப்பகுதி வந்து கீழே இருக்கணும், நம்ம கட் பண்ணி எடுத்துருக்கிற பகுதி மேலே இருக்கணும். இந்த அளவுக்கு இருக்கணும். அதாவது பார்டருக்கு கீழே போகக்கூடாது, பார்டரில் இருந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு மேலே தான் லைனிங் துணி இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு கார்னர் நான் வந்து என்ன பண்ணுறேன், அடிச்சுட்டு இப்போ ஃபுல்லாகவே இதை அட்டாச் பண்ணணும் லைனிங்கையும். ஸோ இந்த நம்மளுடைய மெயின் கிளாத்தையும் வச்சு ஒரே நேராக அட்டாச் பண்ணிடணும். ஏன்னா எப்பயுமே பிசுறு கீழே இருக்கக்கூடாது. பிசுறு கீழே இருந்துச்சுன்னா ஒரு ஃபினிஷிங் வராது. ஸோ கரையில் இருந்து நம்மளுடைய வந்து உயரம் எவ்வளோ போகணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டூ இன்ச்சஸ் ஆவது மேல்புறமாக இருக்கணும் லைனிங் கிளாத்து. ஸோ நல்ல கிளாத் வந்து டூ இன்ச்சஸ்க்கு கீழே இருக்கணும், லைனிங் கிளாத்து டூ இன்ச்சஸ் மேலே இருக்கணும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா ரெண்டையுமே சேம் அட்டாச் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நான் கொண்டுட்டு வரேன். இப்போ பாருங்கள், இந்த ரெண்டரை மீட்டருமே நீங்கள் எடுக்கணும் கம்பல்சரி. ஏன்னா அப்போ தான் ஒரு ஃபினிஷிங் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ இந்த மீதி இருக்கிற கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அது நம்ம வந்து கட்டிங்கில் கொண்டுட்டு வந்துடலாம் ஃபினிஷிங்கில். இப்போ பாருங்கள், அதையுமே நான் வந்து ரெண்டையும் ஈக்குவலாக வச்சு நான் வந்து ஸ்டிச்சிங் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே நீங்களும் ஸ்டிச்சிங் பண்ணி எடுத்துகிட்டு இந்த அவுட்லைனில் இருக்கிற துணியை வெட்டி விட்டுருங்க. இப்போ பாருங்கள், அடுத்து நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரில் வைக்கணும். ஸோ இப்போ வந்து ஃப்ரில் வந்து எப்படி வைக்கிறது அப்படிங்கிறது நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். கரெக்டாக நீங்கள் ப்ராப்பராக பாருங்கள். ஏன்னா ஒரு பிகினர்ஸாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் இது ஃபுல்லாகவே அவுட்லைன் கிளாத் எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ நான் கட் பண்ணி எடுத்ததுக்கு அப்புறம் ஃப்ரில் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ஃப்ரில் வந்து நான் ஒன் இன்ச்சுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா குழந்தைக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், நான் one inch to one inch வந்து கொஞ்சம் பெரிய ஃப்ரில்லாக எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், ஒன் இன்ச்சுனா சேம் டைம் அதே ஒன் இன்ச்சில் தான் அந்த ஃப்ரில் இருக்கணும். இங்கே பாருங்கள், இது மாதிரி ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக நீங்கள் எடுக்கணும். ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா கம்பல்சரி வந்து ஒரு பட்டு பாவாடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ நான் பாருங்கள் எடுத்திருக்கேன் இல்லையா, ஒன் பை ஒன்னாக நீங்கள் எடுக்கும்போது ஃபுல்லாகவே நீங்கள் எடுக்கணும். ஒரு இடத்துல நீங்கள் ஒரு இன்ச்சாகவும் ஒரு இடத்துல நீங்கள் முக்கால் இன்ச்சாகவும் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு ஃபினிஷிங் கிடைக்காது. ஸோ அதனால் இங்கே பாருங்கள், நான் வச்சுருக்க மாதிரி நல்லா நெருக்கமாக கரெக்டாக ஒன் இன்ச்சுனா கீழே நீங்கள் எவ்வளோ மேலே கிளாத் எடுக்கிறீங்களோ சேம் டைம் கீழேயும் அதே மெஷர்மெண்ட்டில் நீங்கள் கை கொடுத்து எடுக்கணும். ஏன்னா நீங்கள் மேலே மட்டும் வச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக கீழே வந்து ஒரு ஃபினிஷிங் இருக்காது. ஸோ இப்போ பாருங்கள், நான் மேலே எவ்வளோ எடுத்திருக்கணும் அதே டைம் கீழேயும் நான் வந்து ஃபோல்டிங்கில் கொடுக்குறேன் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நான் எவ்வளோ எடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா குழந்தைங்களோட இடுப்பு சுற்றளவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவில் இருந்து எக்ஸ்ட்ரா நீங்கள் ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா நீங்கள் எடுக்கணும். அதாவது ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இடுப்பு சுற்றளவு எனக்கு இருபது இருக்குது, அதாவது ஒரு குழந்தைக்கு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், இருபத்தி ஒன்றா நம்ம எடுக்கணும். இருபத்தி ஒன்று ஏன் எடுக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ தான் வந்துட்டு நம்ம இந்த சைடும் நம்ம ஸ்டிச்சிங் கொடுக்கணும், ஆஃப் இன்ச்சஸ் அந்த சைடு நம்ம ஸ்டிச்சிங் ஆஃப் இன்ச்சஸ் கொடுத்து நம்ம ஜாயிண்ட் பண்ணையில் கரெக்டான ஃபினிஷிங் டுவெண்ட்டி நம்மளுக்கு கிடச்சிரும். ஸோ அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து எப்பயுமே சுற்று அளவுக்கு தகுந்தது போல தான் நம்ம வந்து ஃப்ரில் எடுக்கணும். இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாகவே நான் ஃப்ரில் எடுத்துட்டேன். இப்போ எடுத்து கடைசி வரைக்குமே நீங்கள் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணணும்னா மேலே எடுக்கிற ஃபோல்டிங்கையும் கீழ்ப்பக்கமாக நீங்கள் கொண்டுட்டு வந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பார்க்கவே பாக்ஸு ஃப்ரில்லோ எந்த ஒரு ஃப்ரில்லாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் வச்சுருக்கேன். இப்போ நான் வச்சுட்டேன். வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஃபுல் லென்த்து சுற்றளவு எடுக்கிறேன். அதாவது கிட்ஸுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து எனக்கு டுவெண்ட்டி சுற்றளவு, அதாவது நைன்டீன் சுற்றளவில் எனக்கு ஒரு ஆஃப் இன்ச்சஸ் இங்கிட்டும் ஆஃப் இன்ச்சஸ் அங்கிட்டும் எடுக்கிறதுக்காக டுவெண்ட்டி நான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஃபுல்லாகவே ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா நம்ம வந்து ஃப்ரில்லெல்லாம் வச்சதுக்கப்புறம் லைனிங் கிளாத்தையும் சேர்த்து நம்ம இந்த மாதிரி வந்து ஃபுல்லாகவே நம்ம தையல் ஓட்டிக்கணும். அதாவது சேலை ஓரடிக்கிறது மாதிரி இந்த மாதிரி ஓரடிச்சுக்கணும். கார்னர் ஃபஸ்ட்டு நல்லா ரஃப் அடிச்சுக்கோங்க. அதே மாதிரி ஃபுல்லாகவே பிசுரெல்லாம் எதுவும் வெளியில் தெரியாமல் நீட்டாக ஸ்டிச்சிங் இந்த சைடும் க்ளோஸ் பண்ணிடணும், அந்த சைடும் க்ளோஸ் பண்ணிடணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஃபினிஷிங்கோட கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம எடுத்துட்டோம். இந்த ஃப்ரில் நான் வச்சுருக்கிறதுல நீங்கள் மெஷர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே டைப்லேயே இருக்கும் நம்மளோட ஃப்ரில் எல்லாமே. ஏன்னா அப்போ தான் வந்து கரெக்டாக வந்து ஃபினிஷிங் இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா அந்த ஃப்ரில் வச்சுருக்கேன் இல்லையா, ஸோ அந்த ஃப்ரில் மேலேயே பக்கத்தில் ஒரு ஆஃப் இன்ச்சஸ் விட்டுட்டு இன்னொரு தையல் போடுறேன். இந்த தையல் இன்னொன்று எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல ஃப்ரில்லு வந்து கம்ஃபர்டபுளாக ஒரு நீட்னஸ் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஸ்டிச்சிங் பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்காக இந்த மாதிரி வந்து ஒரு half inch to half inches வந்து எப்பயுமே எடுங்க. ஸோ நான் வந்து எல்லா ஃப்ரில்லையுமே வந்துட்டு எல்லா ஃப்ரில் மேலேயுமே இந்த மாதிரி ஆஃப் இன்ச்சஸ்னால் சேம் டைம் அதே ஆஃப் இன்ச்சஸ் வந்து லாஸ்ட் எண்டு வரைக்கும் இருக்கணும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே இந்த மாதிரி நம்ம எல்லாமே ஒன் பை ஒன்னாக பொறுமையாக பண்ணுங்கள். சுருக்கமாக பண்ணிடாதீங்க. சுருக்கமாக பண்ணிட்டீங்கனாலும் ஃபினிஷிங் இருக்காது. ஸோ அதனால் வந்துட்டு இந்த மாதிரி நீட்டாக எல்லாத்தையுமே வந்து ஆஃப் இன்ச்சஸ்னால் சேம் ஆஃப் இன்ச்சஸ் தான் இருக்கணும். அந்த மாதிரி ஆஃப் இன்ச்சஸ் வச்சு நீங்கள் தையல் ஓட்டி கடைசி எண்டு வரைக்கும் நீங்கள் கொண்டுட்டு வந்துடணும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நீட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, பார்க்கவே ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா நான் வந்து இப்போ சீரி வைக்கிறேன். அதாவது நம்ம வந்து குழந்தைங்களுக்கு இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நம்ம நாடா கோர்க்கிறதா இருந்தாலும் இந்த மாதிரி டைப்பில் நம்ம கொடுக்கணும். இப்போ இதுக்கு நான் எவ்வளோ எடுத்திருக்கேன்னா ஃபோர் இன்ச்சஸ் அகலத்தில் நான் மடிச்சிருக்கேன், ரெண்டாக ஃபோல்டிங் பண்ணியிருக்கேன். ஸோ ரெண்டு இன்ச்சஸ். அப்போ ரெண்டு இன்ச்சஸில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணியிருக்கேன், ஒன் இன்ச்சஸ் வந்து ஃபோல்டிங் போட்டு, அதாவது நான் வந்து அந்த தையல் மேலேயே நல்ல பக்கத்து மேலே இந்த சீரி வச்சு நான் ஓட்டுறேன். இப்போ பாருங்கள், ஒவ்வொன்றுமே பொறுமையாக செய்யுங்க. கொஞ்சம் நிதானமாக செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நல்லாவே உங்களுக்கு ஃபினிஷிங் கொடுக்கும். இப்போ பாருங்கள், லாஸ்ட் எண்டில் நான் கட் பண்ணி விடுறேன். ஒரு இன்ச்சு துணியை விட்டுட்டு இந்த ஒரு இன்ச்சை வந்து மேல் பக்கமாக மடிச்சு விட்டு இந்த மாதிரி நல்லா ரஃப் அடித்து எடுத்துக்கோங்க. இப்போ பார்க்கவே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதில் ஒரு படிமான தையல் போடணும். இந்த படிமான தையல் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா ஃபினிஷிங் வந்து நல்லாவே எடுத்து கொடுக்கும். எந்த ஒரு கரெக்ஷன்ஸும் இதில் இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் எப்பயுமே நம்ம படிமான தையல் போடுறோம். ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன், எல்லாமே படிமான தையல் நீட்டாக கொடுக்குறேன். இங்கே பாருங்கள், உங்களுக்கே தெரியும் இந்த வீடியோஸில் எந்த அளவுக்கு வந்து ஒரு பாவாடை செம ஃபினிஷிங்கோட இருக்குது அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், நான் என்ன பண்ணுறேன்னா ஆல்ரெடி நம்ம ஃபோல்டிங் போட்டிருக்கோம் இல்லையா ஃப்ரண்ட் சைடு. ஸோ இதை வந்து அப்படியே நம்ம மடித்து ஓப்பன் இருக்கிற சைடு நீங்கள் விட்டுறணும். ஏன்னா நீங்கள் இந்த மாதிரி மடிச்சிட்டிங்க அப்படின்னா அசிங்கமாக இருக்கும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு மடிப்பு, அதாவது இதை கார்னர்லேருந்து ஒரே மடிப்பு நீங்கள் மடிச்சுட்டு லாஸ்ட் எண்டு வரைக்கும் நீங்கள் தையல் ஓட்டணும். நல்லா பாருங்கள், இந்த மாதிரி தான் மடிக்கணும். மடிக்கிறதுல இது மிஸ்டேக் பண்ணிடாதீங்க. இப்போ ஃபஸ்ட்டு நல்லா கார்னரில் ரஃப் அடிச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த ஸ்டிச்சிங் மேலேயே நீங்கள் வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நீட்டாக இதே மாதிரி ஓட்டுங்க. சுருக்கம் வரக்கூடாது. சுருக்கம் வந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்காது. ஸோ அதனால் குழந்தைங்களுக்காக இருந்தாலும் பெரியவங்களுக்காக இருந்தாலுமே நீட்டாக பர்ஃபெக்டாக ஸ்டிச்சிங் கொடுக்கணும் அப்படின்னு ட்ரை பண்ணுங்கள். ஒரு பிகினர்ஸ் இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறத நீங்கள் சொன்னால் தான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நாங்கள் வந்து இன்னும் உங்களுக்கு என்ன விஷயம் தேவைப்படுது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக நாங்கள் வந்து அப்டேட் கொடுக்க முடியும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே நான் ஓட்டி முடிச்சிட்டேன். லாஸ்ட் எண்டு வரையில் கண்டிப்பாக நான் சொல்கிறேன், நல்லா ரஃப் அடிச்சுக்கோங்க. ஓப்பன் வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து நாடாவும் இதில் கோர்த்துக்கலாம், மேபி வந்து நம்ம கொக்கியும் நம்ம வச்சுக்கலாம். நீங்கள் அவசரப்பட்டு நீங்கள் இதை வந்து க்ளோசிங் கொடுத்துறாதீங்க. இப்போ வந்து பாருங்கள், ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ஃபுல்லாக நான் ஸ்டிச்சிங் பண்ணி முடிச்சிருக்கேன். இப்போ பார்த்தாலே உங்களுக்கே தெரியுது எந்த அளவுக்கு சூப்பராக பியூட்டிஃபுல்லாக ஒரு பாவாடை, அதுவும் டக்குன்னு நம்ம ஒரு பிகினர்ஸுக்கு பார்த்த உடனே தைக்கக்கூடிய அளவுக்கு நம்ம இப்போ சொல்லி கொடுத்துருக்கோம். இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு இது போல் நிறைய வீடியோஸ் வந்து எங்களால் கொடுக்க முடியும். இப்போ பாருங்கள், மேலே இருக்கிறதுல இருந்து கரெக்டாக ஓப்பனுக்கு வந்து நான் ரெண்டு இன்ச்சஸ் விட்டுட்டு கரெக்டாக பாருங்கள், நாடாக கோர்க்கிறதுல இருந்து கீழே வந்து ரெண்டு இன்ச்சஸ் வந்து ரெண்டு இன்ச்சஸ் வந்து கேப் விட்டுட்டு கிராஸ் லைனாக வந்து நல்லா ரஃப் அடிச்சுக்கோங்க, இல்லாட்டி பிரிஞ்சிரும். ஸோ ரஃப் அடிச்சுட்டு அந்த ஸ்டிச்சுடு ஆல்ரெடி நீங்கள் போட்டிருக்கீங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த ஸ்டிச்சுடு மேலே தான் போடணும். இப்போ பாருங்கள், நான் வந்துட்டு உங்களுக்கு நல்ல தெளிவாக காட்டுறேன். ஃபஸ்ட்டு இந்த கிராஸில் போடுங்க. கிராஸில் போட்டுட்டு இப்போ இது ரெண்டையும் வந்து ஈவனாக வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட் லைனாக கொடுங்க. ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட் லைனாக கீழேயும் வரும்போது நல்லா ரஃப் அடிக்கணும். ஸோ இதெல்லாமே நீங்கள் ரஃப் அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து பிரியாது, சீக்கிரம் வந்து கிளாத்தும் வந்து கிழிஞ்சு போகாது. இப்போ நான் மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு தையல் ஓட்டுறேன். இதில் பாருங்கள், எந்த ஒரு பிசுறுமே வெளியில் இருக்காது. ஒரு குழந்தைக்கு வந்து போட்டால் கூட இது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து அழுந்தாது, ஒரு மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அன்கம்ஃபர்டபுளாலாம் ஒரு குழந்தைக்கு இருக்காது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இது வந்து இது மாதிரி நீங்கள் தைச்சி பழகிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்கள் ஸ்டிச்சிங் பர்ஃபெக்டாக இருக்கும். இதை வந்து இப்போ நான் மறுபடியும் என்ன பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அயனிங் பண்ணிவிட்டு இதை நான் உங்களுக்கு காட்டுறேன் ஃபோட்டோஸில். இப்போ பாருங்கள், இது ஃபுல்லாகவே நம்ம வந்து கரெக்டாக வந்து வச்சுட்டு ஒரு அயனிங் கொடுத்துட்டீங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து இன்னும் நிறைய நம்ம அப்டேட்டோட கொடுக்கலாம். நம்மளுடைய சேனல் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் சந்திப்போம்.